Vadapalani Boys, vada vada Vadapalani Boys. சுட சுட நிகழ்ச்சி தரும் Vadapalani Boys. வட வட Vadapalani Boys.
என்னோட birthday இன்னைக்கு. அதனால் தோசை மாமா கடைக்கு வந்தேன். நியூ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டுனா எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்னால் முடிஞ்சது கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சாப்பாடு மில்ஸுங்க, இலையோடங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு அப்பளம் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும் ஒரு ஆசைங்க எனக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் இங்கே வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ரைஸ் இங்கே இருக்குங்க, சாம்பார், கூட்டு, அப்பளம், பொரியல், வடை, பாயசம் எல்லாமே இது உள்ள கவரில் இருக்குது பாருங்க. ஊறுகாய் கூட இருக்குங்க பாருங்க. சாம்பார் இருக்கு பாருங்க, பாயசம், இது பாயசமும் இருக்குங்க, மோர் இருக்கு பாருங்க, ரசம் இருக்கு, வடை இருக்கு, வடை உள்ள வச்சிருக்காங்க பாருங்க, பொரியலும் கூட்டம் இருக்குங்க, பச்சடி. நான் வந்து வீடியோல போடுறது நான் கொடுக்குறன்றது சொல்றதுக்காக போடலங்க தயவு செஞ்சு. பட் இந்த மாதிரி அவங்கவுங்க பர்த்டேக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனாக இருக்கும், அதனால தான் போடுறேன். அதே சமயம் உங்கள் பர்த்டேக்கு நீங்கள் இந்த மாதிரி போய் கொடுத்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை நல்லபடியாக சாப்பிட்டாங்கன்னு ஒரு சந்தோஷம் இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் கொடுக்குறேன், வேற எதுக்காகவும் கிடையாது. யார் யார் நம்மளை ஏற்றுட்டு வாங்கிக்கிறாங்க, நம்மளை மகிழ்ச்சி பண்ணுறாங்க, நம்ம வந்து அவங்க நம்மளை மகிழ்ச்சி நம்ம பண்ண போலங்க, என்ன அவங்க மகிழ்ச்சி படுத்துறாங்களா என்னன்னு பார்க்கலாம். அவங்க வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அதோட எனக்கு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. வாங்க போகலாம். நீங்கள் பிறந்த நாள் சாப்பிடுங்க, நீங்கள் பிறந்த நாள் இன்னைக்கு. ஆமாம்,
ஒரு
ஒரு ஆய் காட்டுங்க, ஒரு ஆய் காட்டுங்க.
நீ சாப்பிடாத
இந்தாங்கய்யா, இந்தாங்கய்யா, சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க.
சாப்பிடு.
இந்தாங்க, இலை மடிச்சுக்கோங்க. பாருங்க ஐயா வந்து இங்கே நம்பர் பிளேட் டிராயிங்லாம் வரைகிறாங்க. இங்கே வேணா வந்து பாருங்க இந்த பார்க்கிட்ட. ஐயா இதில் எவ்வளோ ஐயா நம்பர் பிளேட்லாம்?
இது வந்துட்டு ஒரு சைட் நான் அதுக்கு 150 ரூபா சொல்லியிருக்கேன், back and front.
Back and ஃப்ரண்ட்டுக்கு. Super super. அவரோட ஃபோன் நம்பர்லாம் இருக்குது பாருங்க, சேகர்னு ஃபோன் நம்பர் இருக்குது பாருங்க. இதை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வரைஞ்சி கொடுப்பாருங்க. இந்தாங்க ஐயா, உங்கள் பிறந்த நாள். இந்தாங்க, thanks, thank you.
மணிமர
இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, இலையை கழுவிட்டு சாப்பிடுங்க.
Thanks.
சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க.
Thank you.
சாப்பிடுங்க ஐயா. ஐயா இன்னைக்கு என் பிறந்த நாள், அதுதான்.
Okay, நல்லா இருக்கும்.
Thanks. இன்னைக்கு என் பிறந்த நாள், சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள்.
Thanks. இந்தாங்க சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி ஐயா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா நல்லா
Thanks.
ரொம்ப thanks, சந்தோஷம்.
இன்னைக்கு பிறந்த நாள், அது கொடுக்குறது எல்லாருக்கும். நாங்கள் இந்த அப்பளம் இருக்குது, அப்பளம் சாப்பிடுங்க. நான் எல்லாருக்கும் கொடுத்து வந்துட்டேங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. எல்லாரும் சாப்பாடு எல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன், வாங்கினாங்க. வாங்கிட்டு என்ன ஆசீர்வாதமாக பண்ணாங்க பர்த்டேன்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் ஏரியாவில் இருக்கவங்க இந்த மாதிரி போய் கொடுங்க. உங்கள் கல்யாண நாள், பிறந்த நாள், உங்கள் பசங்களுக்கு பிறந்த நாள், அந்த மாதிரி வரும்போது கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறு உங்களை வாழ்த்தும். வேற ஒன்றும் வேண்டாங்க. ரொம்ப பெருசாக பண்ண வேணாம். சிம்பிளாக உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்கி கொடுங்க. என்னால் 20 முடியுதா, உங்களால் 30 முடியும், உங்களால் 10 முடியுதா, 5 முடியுதா, ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்மளுக்கு மனசு சந்தோஷமாக. அதுவே அந்த ஒரு வாட்டி அந்த போதையை அனுபவிச்சிட்டிங்கன்னா அதை விட மாட்டீங்க. என்னென்னா அவங்க அந்த கொடுக்குற ஒரு பழக்கம் வந்துச்சுன்னா அது ஒரு போதை மாதிரிங்க. அது அவங்கள அது வேற மாதிரி இருக்கும். அது சந்தோஷமாக இருக்கும், ஒரு ஹாப்பியாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்கும். அதெல்லாம் அதை அனுபவிச்சா ஒண்டி தான் தெரியும், அனுபவிக்காம தெரியாது யாருக்கும். அதுமாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. எங்கடா இருக்கேன் நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டேன்னு. இல்லை நாங்களும் வரோம் அப்படின்னானுங்க. இப்போ நாங்கள் எல்லாம் ஹோட்டல் போய் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு டே சூப்பராக போகணும். பார்க்குற நீங்கள் எல்லாரும் என்ன பிளெஸிங் பண்ணுங்க, வாழ்த்துங்க, என்ன நல்லா இருக்கணும் வாழ்த்துங்க. நம்ம சேனல் இன்னும் டெவலப் ஆகணும், நல்லா வாழ்த்துங்க. அதே சமயம் நம்ம சேனலை பாருங்கள். என் பர்த்டேக்கு ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையும் முடிஞ்ச அளவுக்கு இந்த எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது எனக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணுன்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லோரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.